அகலிகை கல்லது ஆனால் அரிபல பிறவியானான் பகலவன் குலத்தில் தோன்றி பாரளலாம் முழுது ஆண்டு நிகரில் அரசனாகும் சிலந்தி நீடுலகம் போற்ற சகமதில் எழுதா நன்றோ மாவலி ஆய்த்துத்தானே. 4 உதாரணம் சொல்றார். ஏன் நீ அச்சு, ஒரு அச்சு அழிந்து மற்றொன்றாய் தோன்றுவதற்கு 4 உதாரணம் சொல்றார். முதல்ல அகலிகை கல்லது ஆனால், அகலிகை கல்லது ஆனால், அகலிகை ஆனவள் கௌதம முனிவரால் சாபவயத்தால் கல்லாக அச்சு அழிந்து மாறினாள் என்பதுவும். அப்போ என்னாச்சு? ஒரு அச்சு அழிஞ்சிருச்சு. அகலிகை மனித உருவம், மனித உருவம் என்னாச்சு? அழிந்து போய் கல்லாக மாறிவிட்டாள். இப்ப இது வேற அச்சு, இது வேற அச்சு. அந்த அச்சு அழிந்து இந்த அச்சு தோன்றுகிறது. எதனால? சாபத்தால. சாபத்தால் யாருடைய சாபம்? கௌதம முனிவருடைய சாபத்தால. அரி யாரு? திருமால். பல பிறவி ஆனான், பல பிறவியானான். பிருகு முனிவரிட்ட சாபவயத்தான் மச்ச முதலியவாக தசவித தோற்றத்தினும் அழிந்தே அச்சு மாறி மாறினான் என்பதுவும். இப்ப பிருங்கு முனிவர் இட்ட சாபத்தினாலதான் திருமால் என்ன செய்யறாரு? 10 அவதாரம் எடுக்கிறார், தச அவதாரம். அது எதனால? பிருங்கு முனிவருடைய சாபத்தினால. ஒரு அச்சு அழிந்துதான் என்ன ஆகுது? ராமன் வேற, கிருஷ்ண வேற, வாமன வேற, எல்லாம் இது அழிந்து அடுத்த வச்சு, அது அழிந்து அடுத்த அச்சு, ஒவ்வொரு அச்சு அழிந்துதான் என்ன ஆகிறது? இன்னொரு அச்சாக அவன் எடுக்கிறான். சிலந்தி, சிலந்தி பூச்சியானது பகலவன் குலத்தில் தோன்றி பாரலா முழுது ஆண்டு நிகரில் அரசனாகும். யாரு? சூரிய வம்சத்துல தோன்றிய ஒப்பில்லாத அரசன் யாரு? கோச்செங்க சோழன். முன்னை பிறப்பிலே சிலந்தியாக தோன்றிய கோச்செங்க சோழன் அந்த பகலவன் குலம் சூரிய வம்சத்துல தோன்றி என்ன செய்தானுங்க? மாடக் கோயில்கள் கட்டி அரசாண்டான். அப்போ சிலந்தி அச்சு மாறி யாரா பிறந்தது? கோச்செங்க சோழனாக தோன்றியது. எலி யாருங்க? எலியானது மாவலிய சக்கர எலிதான் அன்றோ சகமதில் இந்த உலகத்துல நீடு உலகம் போற்ற மாவலி ஆய்த்துத்தானே. எலியாக பிறந்த மாவலிய சக்கரவர்த்தி என்ன செய்தானுங்க? அந்த விளக்க தூண்டினான். அந்த விளக்க தூண்டியதுனால அடுத்த பிறவியில மாவலி சக்கரவர்த்தியா தோன்றி உலகை ஆண்டான். அப்ப இதெல்லாம் என்னது? அச்சு மாறி தோன்றும், அச்சு மாறி தோன்றும். ஒரு அச்சு அழிந்தே மற்றொரு அச்சாகும்.
அச்சு மாறி தோன்றும்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. இது ஒரு அச்சு அழிந்துதான் இன்னொரு அச்சா மாறும் என்பதற்கு 4 உதாரணம் சொல்லிட்டார். அகலிகை ஒரு உதாரணம், அடுத்தது பகலவன் குலத்தில் தோன்றியது ஒரு உதாரணம், அரி ஒரு உதாரணம், மாவலி ஒரு உதாரணம்.
பகலவன் குலத்தில்
இதெல்லாம் அச்சு மாறி மாறி ஒரு அச்சு அழிந்தே மற்றொரு அச்சாய் தோன்றியது என்பதற்கு உதாரணம். பொழிப்புரை பாருங்க. அச்சு அழிந்தே மாறுதலும் அகலிகை முதலியோர் மாட்டு கேட்கப்படுதலான் யாண்டும் அவ்வாறே தெளியப்படும் என்பதுவும். எளிமையா முடிச்சிட்டார், இதை ஒன்றும் விளக்க வேண்டான்னு முடிச்சிட்டார். 4 உதாரணத்தை வச்சு தெரிஞ்சுக்குங்க. ஒரு அச்சு அழிந்து மற்றொரு அச்சாய் தோன்றும் என்பதற்கு 4 உதாரணம். அடுத்த பாருங்க. அகழி முதலியோருக்கு அங்கணம் மாறியது சாப அருகளாலாயே அன்றி கண்ம மாத்திரையான் அன்று ஆகலான் அதுவே பற்றி யாண்டும் அவ்வாறே கோடல் பொருந்தாது என்பாரை நோக்கி எழுந்தது வரும் செய்யுள் என்பது. ஐயா 4 உதாரணம் சொன்னீங்க, 4மே ஒன்று சாபத்தாலோ அல்லது அருளாலோ. முதல்ல சொன்னது அகலிகை சாபத்தால, அரி சாபத்தால, அடுத்தது மாவழி அருளால, சிலந்தி அருளால. 2 பாவத்தால, 2 புண்ணியத்தால. அப்போ பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் அச்சு மாறுச்சு. அதுக்காக இது எல்லாத்துக்கும் மாறுன்னு சொல்லாதங்கிறான். இதெல்லாம் விதி விலக்கு, இதெல்லாம் விதி விலக்கு, எக்ஸப்ஷன். எது? அகலிகை கல்லானதும் அரி பல பிறவி எடுத்ததும் பாவத்தினாலே. அதனால பாவம் செஞ்சாங்க, முனிவர் சபிச்சாங்க, அதனால அச்சு என்னாச்சு, ஒரு அச்சு அழிந்து மற்றொரு அச்சா தோன்றியது. அடுத்தது மாவலியும் கோச்செங்கட் சோழரும் புண்ணியத்தினாலே அச்சு மாறினாங்க, ஒரு அச்சு அழிந்து மற்றொரு அச்சு ஆனது. எனவே இது பொதுவாக எல்லாருக்குன்னு சொல்லாது, இதெல்லாம் சிறப்பு விதி விலக்கு. இதையே எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் அப்படின்னு எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்கறான்.
அப்படியே
புரியுதா இல்லைங்களா? ஏன்னா நீங்க உதாரணம் செலக்டிவா தானே இப்ப சொல்ல முடியுது. இப்ப எத்தனை பேர்த்த காட்ட முடியுது? சில பேர்த்த தான் காட்ட முடியுது. அப்ப எல்லாருக்கும் இது எப்படியா பொருந்தும்? இவை யாவும் என்னதுங்க பாருங்க. அகலிகை முதலியோருக்கு அங்கனம் மாறியது சாப அருள்களால் ஆயதன்றி கண்ம மாத்திரையால் அன்று ஆகலான். வினையால ஆகல. நீங்க இதுவரைக்கும் எனக்கு வினைக்கு தக்கவாறு அச்சு மாறும், ஒரு அச்சு அழிந்து மற்றொரு அச்சாய் தோன்றும்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கு எது காரணம் சொன்னீங்க? வினை காரணம்னு சொன்னீங்க. இப்ப நீங்க சொன்ன உதாரணம் என்னது? சாபம் காரணம், அருள் காரணம். வினை எங்க காரணமாச்சு?
வினை எங்கு காரணமாச்சு. எனவே அதெல்லாம் விதி விலக்கு. பொதுவா வினைக்கு தக்கவாறு அச்சு அழிந்து மற்றொரு அச்சாக ஆகாது என்று சொல்பவர் யாரு? மீமாஞ்சகர் தான். அவன் தான் திரும்ப திரும்ப மறுத்துக்கிட்டு இருக்கிறான். என்பாரை நோக்கி எழுந்தது, என்பாரை நோக்கி எழுந்தது. பாருங்க.